பூமியில் கால் ஊன்றி பூமியில கால் போட்டு இந்த இயக்கத்தை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். சுனாமி வந்தாலும் அசையாது, புயல் வந்தாலும் அசையாது, பூகம்பே வந்தாலும் அசையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்றாரு ஸ்டாலின், என்ன சொல்றாரு? இபிஎஸ் ஓபிஎஸ் நாட்டையே தீ வச்சு கொளுத்திட்டாங்க. நாங்க என்ன தீப்பந்தத்தோட அலைஞ்சிட்டு இருக்கேன் நாட்டை தீ வச்சு கொளுத்துறதுக்கு? நீங்க தான் மாமே மச்சான் சண்டையில தினகரன் பத்தியே தீ வச்சு கொளுத்துனீங்க. மூணு உயிர்கள் இறந்து போச்சாங்க பாவம் அப்ராணிய நடுத்தர நிற்கிறது குடும்பம். இன்னைக்கு நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்பு வந்திருக்கு? அவங்களுக்கு ஆயுள் தண்டனை. இதுதானே உங்களுடைய வன்முறை கலாச்சாரம். tamilnadu அமைதி பூங்கா மாநிலம் இப்ப இருக்கு. சாதி சண்டைகளே மத கலவரங்கள் இல்லை. சிறுபான்மையின பெருமக்களுக்கு பாதுகாப்பாளராக இருக்கின்ற ஒரே மாநிலம் tamilnadu தான். இங்க வந்தாரு, நான் நானே இப்ப ஞாபகப்படுத்து, இந்த ரெங்கராஜன் கம்யூனிஸ்ட் எம்பி என்ன சொன்னாருன்னா, ஆஹ் பன்னீர்செல்வம் தூத்துக்குடி வர்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நாங்க எதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம்? நாங்க நெஞ்ச நிமித்தி எங்கனாலும் போவோம், எங்க ஏன்னா எங்களுடைய மடியில் கனம் இல்லை, அதனால் எங்களுக்கு வழியில் பயம் இல்லை. இந்த ரெங்கராஜன் கதை உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஆறுல இவங்க திமுக கூட கூட்டணியில சேர்ந்தாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையப்ப வந்து கருணாநிதி எப்படி வந்து விவரமான உங்களுக்கு நல்லா தெரியும். அவரு கூட்டணிக்கு வாங்க வாங்க கம்யூனிஸ்டாங்க கூப்பிட்டு உங்களுக்கு சீட்டு தர நெல்லுங்க, நீங்க ராஜ்யசபா சீட்டு கேட்கறீங்க, எக்ரிமெண்ட் எழுதணும், நான் ராஜ்யசபா சீட்டு ஆளுக்கு ரெண்டு கம்யூனிஸ்டுக்கு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு தருவேன். அஞ்சு வருஷமா அவர் எப்படி கணிச்சாருந்தில்ல, மைனாரிட்டி கவர்மெண்ட் நான் வருவேன், அஞ்சு வருஷம் நீங்க ஆதரவு தரணும். அதாவது மின்சார தட்டுப்பாடை நாங்க நீக்கினாலும் ஆதரவு தரணும், சட்ட ஒழுங்கு கெட்டு போனாலும் ஆதரவு தரணும், தினகரன் பத்திரிகை எரிச்சாலும் நீங்க ஆதரவு தரணும், விலைவாசி உயர்ந்தாலும் நீங்க ஆதரவு தரணும். வாயை பொத்திக்கிட்டு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு ஆளுக்கு ஒரு எம்பி சீட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாண்புமிகு அம்மா அவருடைய கூட்டணி சேர்ந்து வந்தாங்க. சீட்டு கொடுத்து ஒன்பது பத்து இடங்களை ஜெயிச்சாங்க. மாண்புமிகு அம்மாவோட தலையில ஜெயிச்சாங்க. தேர்தல் முடிஞ்சோடனே அம்மாட்ட வந்து லெட்டர் கொடுத்தாங்க, வேண்டுகோள், எந்த நிபந்தனையும் இல்லை, எங்களுக்குள்ள அக்ரிமெண்டே கிடையாது. இருந்தாலும் இவர்களுக்கு இடது கம்யூனிஸ்டுக்கு ஒண்ணு, வலது கம்யூனிஸ்டுக்கு ஒரு ராஜ்யசபா அம்மா கொடுத்தாங்க பெருந்தன்மையினால். அந்த பெருந்தன்மையை கூட அவர்கள் உணராமல் இன்றைக்கு அந்த அவருக்கு அவங்களை கூட்டிட்டு போனது யார் தெரியுமா? நான் கொடநாட்டுக்கு நான் தான் அடியேன் தான். இந்த ரெங்கராஜன், இந்த பாலகிருஷ்ணன், இவங்களெல்லாம் கூட்டு போய் அம்மாட்ட சொல்லி ராஜ்யசபாட்ட வாங்கி கொடுத்தது நான் தான். இன்னைக்கு ரெங்கராஜன் வந்து அவர் என்னைக்காவது அரசியல் இந்த ரீதியில வந்து பேசியிருக்காரா? அவர் வந்து ராஜ்யசபாட்ட வாங்கிட்டு போய் டெல்லிக்கு போற மெட்ராஸ் இதுதான் செஞ்சிருக்காரு. அடிப்படை தொண்டர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறவர்களே அவர் கிடையாது கிடையாது. என்னைய பார்த்து இங்க சொன்னாராம், எதுக்கு அச்சப்படாங்க?
நெஞ்ச நிமித்தி இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கின்ற ஆட்சியாக இருந்து, நல்லது செய்த ஆட்சியாக இருந்து நாங்கள் இன்றைக்கு மக்கள் வந்து உரிமையோடு வாக்கு கேட்கிறோம். நீங்க எந்த உரிமையோட வாக்கு கேட்கிறீர்கள்? என்ன நன்மை செய்தீர்கள்? ஆளுகின்ற பொழுது ஆளுகின்ற பொழுது இருந்த போது எதுவுமே செய்யல. மக்கள்லாம் நீ கேள்வி மேல கேள்வி உங்களை கேட்கிறாங்க, பதில் சொல்லுங்க. அதனால் தான் நானே இன்றைக்கு மக்கா வாக்காளர் பெருமக்களை பார்த்து கேட்கிறேன், நல்லது செய்தவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள். இதுக்கு முன்னாலே ஆண்டவர்கள் யார் நல்லது செய்தார்கள்? நாட்டு மக்களுடைய எண்ணங்களை தீர்த்தவர் யார்? பிரச்சனைகளை தீர்த்தது யார்?
புரட்சி தலைவர் தான்.
அப்புறம் இன்னொரு தலையாய பிரச்சனைங்க, நம்முடைய கொப்புள் உறவுகள் இலங்கை தமிழர்கள்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர்
நாமெல்லாம் இலங்கை தமிழர்கள், நாமெல்லாம் ஒன்று தமிழர்கள் சொல்றோம். பாவம் அவங்க வந்து இன்றைக்கு இலங்கை செல்வ செழிப்புள்ள நாடாக இருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் ரத்தம் சிந்தி உழைத்தது.
கொன்னுட்டாங்க.
காடெல்லாம் கழனியாக்கினார்கள்.
ஏ கலைஞர் ஆட்சியில கொன்னுட்டாங்க.
அவருடைய உழைப்பு தான் இன்றைக்கு செல்வ செழிப்புள்ள நாடாக இலங்கை தமிழர்கள் இருக்கிறார்கள். அவங்களை சம உரிமை கேட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. சர்வாதிகாரி ராஜபக்சே அவரை எப்படியாவது இந்த நாட்டை விட்டு அடித்து விரட்டணும்னு தீவிர முயற்சி.
கலைஞர் ஆட்சியில கொன்னுட்டாங்க.
இறுதியாக எப்படியாவது போர் நடத்தினாலும் ராணுவத்தை வச்சு இலங்கை தமிழை கொன்று குவிக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் நடைபெறுகின்ற விவரம் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த மத்தியில் ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சிக்கு தெரியும்.
இலங்கை தமிழர்
உளவு பிரிவுமாக தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருந்த திரு கருணாநிதிக்கும் நன்றாக தெரியும். இவர்கள் பார்த்த ஒரே ஒரு எச்சரிக்கை இலங்கைக்கு விட்டிருந்தால் அந்த போர் நடந்திருக்காது. அதனால் என்ன விளைவு? அப்போ ஒரு டிராமா பண்ணார். யாரு?
கலைஞர்
திரு கருணாநிதி வந்து மெரினாலே உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருக்க போறேன், இந்த போரை நிப்பாட்டணும்னு மூணு மணி நேரம் உட்கார்ந்து எதிர்த்து வீட்டுக்கு போய் வெளியே வந்து பேட்டி கொடுத்தாரு. என்ன பேட்டி கொடுத்தாரு? நான் வந்து டெல்லி அரசுக்கு சொல்லி டெல்லி அரசு வந்து இலங்கைக்கு சொல்லி போர் நின்று விட்டது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டாருங்க. ஆனா போர் நிக்கல. திரு கருணாநிதி அவர்களே போர் நின்று விட்டது என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லி உயிருக்கு பயந்து குண்டு மலைகளுக்கு விமானத்தின் மூலமாக விழுந்து விழுகின்ற குண்டு மலைகளுக்கு பயந்து பதுங்கு குழிகள், ஆயிரக்கணக்கான பதுங்கு குழிகள் இலங்கை தமிழர்கள் வெட்டி வைத்த குழிகளில் பதுங்கி இருந்தார்கள் குழந்தைகளும் பெண்களும். கருணாநிதி சொன்ன பதிலை கேட்டு போர் நின்று விட்டு வெளியே வந்தாங்க. அந்த நேரத்துல பார்த்து இலங்கை ராணுவம் விமானத்தின் மூலமாக குண்டுமலையை பொழிஞ்சது.
அதே மாதிரி தமிழ்நாட்டில போட்ட
ஒரே இடத்துல நாற்பதாயிரம் குழந்தைகளும் பெண்களும் இறந்து போனார்கள். அதற்கு காரணம் யார்? யார் போய் போர் நின்று விட்டது பொய் சொன்னது? நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அந்த யுத்தத்தினுடைய பின் விளைவு இந்திய ராணுவ தளவாடங்கள் அனுப்பப்பட்டது. நான்கு லட்சம் இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஐந்து லட்சம் இலங்கை தமிழர்கள் முள்வெளிக்குள் வெயிலிலும் மழையிலும் கையிலிருந்து காலிலிருந்து குற்றியலுமாக முள்வெளிக்குள் ஆடு மாடுகளைப் போல அடைத்து வைத்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார். அன்னைக்கு சொன்னார் நம்ம வைகோ அண்ணன் என்ன சொன்னார்? ஸ்டாலினை வந்து நான் உயிரோடு இருக்க வரை முதலமைச்சரை ஆக்க விட மாட்டேன் சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு என்ன சொல்றாரு? ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்காம நான் சாக மாட்டேன்றாரு. என்ன அதுதான் நீங்க இப்ப என்ன சொன்னீங்க ராசியான்னு. ஆமாங்க, உண்மைதாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல முப்பத்தஞ்சு சீட்டு அம்மா கொடுத்தாங்க. என்ன நடந்தது தெரியுங்களா? அவரும் தோத்து நம்மளையும் தோக்க வச்சுட்டு அன்னைக்கு அறுபது சீட்டு நம்ம சீட்டை முப்பத்தஞ்சு சீட்டு கொடுத்தவங்க ஆறு சீட்டு கூட ஜெயிக்கல ஜெயிக்கலைங்க அதுல. ஆமா, அவருடைய ராசி அப்படி ராசி. ஆனா நல்ல மனுஷனுங்க, நல்ல மனுஷன். நான் குறை சொல்லல, நல்ல மனுஷன். ஆனா ராசி அப்படி இருக்கு, என்ன செய்யறது? அதான். இல்ல தம்பி, ஏழரைனா ஏழரை வருஷத்துல முடிஞ்சிடும். அவருக்கு வாழ்நாள் பூரா ஏழரை, வாழ்நாள் பூரா ஏழரை. இன்னைக்கு பாருங்க எப்படி ஒரு அரசியல்வாதி இப்ப நடுத்தர நிக்கிறாருங்க. பாருங்க, கழுதை தேய்ச்சி கட்டணம் வாங்கி ஒன்னே ஒண்ணு வாங்கி அதையும் அவங்க வந்து கணேசமூர்த்திக்கு ஈரோடுல கொடுத்து போட்டு இவர் வேட்டுக்கு நடுத்தல இருக்காரு. ஆமா, நான் போய் ரெண்டாயிரத்தி பதினாலுல மன்றாண்ணு தாயகத்தை உட்காந்து அம்மா கூப்பிட்றான், வாங்கண்ணே பரவாயில்ல வாங்கண்ணே, வர முடியாது என்ன. ஆனா செங்கோட்டை போய் கூப்பிட்டேன், வர முடியாதுன்னு. ஏன்னு வருத்தப்பட்டு வாங்க, கீழே இருக்க தொண்டர்களானே எப்படியாவது பேசி அவர் அண்ணனை கூட்டு போங்க, அன்னைக்கு ஜெயிக்க போற நேரத்துல அவர் மாட்டார், வரமாட்டாரு, தோக்க நேரத்துல அவர் ஏழு சீட்டை வாங்கி நிப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. இது கீழே இருக்க தொண்டர்ல அப்படி சொல்றாங்க, அப்ப அவங்களுக்கு என்ன அவங்களோட சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி எங்களை கோவப்பட்டாரு. சரி வரேன்னு சொல்லிட்டு நாங்க மட்டும் வந்துட்டோம். இன்னைக்கு என்ன ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் எங்க கூட்டணியில நான் மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிட்டோம். இதுதான் நீங்க சொன்ன அண்ணாச்சி சொன்ன மாதிரி
நம்ம சேர்க்கல, ஜெயிச்சிட்டோம்.
இதுதாங்க இப்ப நடந்துட்டு இருக்குது, நடந்துட்டு இருக்குது. அப்புறம் வன்முறை கலாச்சாரம், இப்ப அவங்க எதிர்கட்சி தானே திமுக. ஏன் தம்பி அண்ணாச்சிகளா, நீங்களாம் அண்ணாச்சிகளா இப்ப நிறைஞ்சிருக்கீங்க, சபையை நிறைஞ்சிருக்கீங்க. இப்ப பிரியாணி சாப்பிட்டா காசு கொடுக்கணுமா இல்லையா? காசு கொடுக்கணுமா இல்லையா? பிரியாணி நல்லா வகர் முட்டை சாப்பிட்டு போட்டு அந்த பிரியாணி கடைக்காரர் போய் குத்து குத்துன்னு குத்துறீங்க. இதுதானே திமுக வன்முறை கலாச்சாரம். பரோட்டா சாப்பிட்டு போய் காசு கொடுக்கணுமா இல்லையா? அதையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நம்ம தங்கச்சி மாதிரிலாம் பியூட்டி பார்லர் நடக்குது நடத்துங்க. பாவம் அந்த திருமண பெண்களுக்கு மேக்கப் போட்டு வர வேலையை பார்ப்பாங்க, அவங்க ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும், அதை வச்சு பாவம் ஜீவனம் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட போய் மாமூல் கேட்டா எப்படிங்க? இதெல்லாம் யார் ஆட்சியில் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது? திமுக ஆட்சி தானே. ஆமா, இன்னைக்கு வந்து கோபப்பட்டு பேசுறாருங்க ஸ்டாலின். திமுக அதாவது முதலமைச்சர் அவர் வரணும்னு சொல்லி படாத பாடுபட்டாரு ரெண்டாயிரத்தி பதினாறுல. ரெண்டாயிரத்தி பதினாறுல முதலமைச்சர் அவர் சொல்லி படாத பாடுபட்டார். என்ன பாடுபட்டாரு? எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி பல வேஷங்கள்லாம் போட்டு பார்த்தாருங்க. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேங்க, இந்த இலங்கை போர் முடிஞ்சோன்ன ஒரு நாடாளுமன்ற குழு அங்க போச்சுங்க. இலங்கை யாரா இருந்தது? யாரா இருந்தது? திமுக, காங்கிரஸ் நாடாளுமன்ற போனாங்க. நல்ல விருந்து ராஜ சார் இலங்கை தமிழ்ல கொண்டு குடித்த ராஜபக்சல சாப்பிட்டு விட்டுட்டு இருந்தாலும் கொடுத்த பரிசை வாங்கிட்டு வந்தாங்க. இதுதாங்க அவங்களுடைய கட்சியினுடைய ஆட்சியுடைய லட்சணம்.
என்ன நிலைமை? இன்னும் அவர்கள் அங்கே பயத்தோடு தான் வாழ்ந்து கொண்டு பூமியில் கால் ஊன்றி பூமியில கால் போட்டு இந்த இயக்கத்தை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். சுனாமி வந்தாலும் அசையாது, புயல் வந்தாலும் அசையாது, பூகம்பே வந்தாலும் அசையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்றாரு ஸ்டாலின், என்ன சொல்றாரு? இபிஎஸ் ஓபிஎஸ் நாட்டையே தீ வச்சு கொளுத்திட்டாங்க. நாங்க என்ன தீப்பந்தத்தோட அலைஞ்சிட்டு இருக்கேன் நாட்டை தீ வச்சு கொளுத்துறதுக்கு. நீங்க தான் மாமே மச்சான் சண்டையில தினகரன் பத்தியே தீ வச்சு கொளுத்துனீங்க. மூணு உயிர்கள் இறந்து போச்சாங்க பாவம் அப்ராணிய நடுத்தர நிற்கிற குடும்பம். இன்னைக்கு நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்பு வந்திருக்கு? அவங்களுக்கு ஆயுள் தண்டனை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.